Vijayabaskar அந்த மாதிரி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் பண்ணல. vijayabaskar அந்த மாதிரி அந்த ஊழலுக்கு பயந்துக்கிட்டு மோடிக்கு பயந்து நம்ம இவ்வளவு சொல்றோமே விலைவாசி ஏறிடுச்சு மோடி மோசம் சொல்ல சொல்லுங்க vijayabaskar என்ன.
Taste Daily. Taste the Daily.
அடுத்த நாள் தூக்கி கொண்டு ஜெயில் வச்சிருவாங்க. அடுத்து எட்டு வருஷத்துக்கு வெளியிலேயே வர முடியாது. அவ்வளவு பெரிய ஊழல். அதனால ஊழல் பண்றவங்க வாயை பத்திரமா ஒழுங்கு மரியாதையை வச்சிருக்கணும், பொய் பேசக்கூடாது. அதனால வந்து நீங்க யோசிச்சு கை சின்னத்துக்கு போடுங்க. நம்ம ஒன்றும் ஊழல் பண்றது கிடையாது. உங்களுக்கு தெரியும், எனக்கு குடும்பம் கிடையாது, தொழில் கிடையாது. நம்ம எம்பி பதவி இருந்தாலும் இல்லாட்டி முழு நேரம் மக்கள் பணியில தான் இருக்கிறோம். எந்த ஊருக்கு பிரச்சாரத்துக்கு போனாலும் மக்களுக்கு பொதுவாக மூணு நாலு கவலை தான் இருக்கு. மொதல் கவலை குளத்து வேலை, கரெக்டா? வேலை வைப்பாங்களா மாட்டாங்களா, இந்த மோடி இதோட முடிச்சு விட்டுருவாரா, இந்த ஐம்பது நாள் வேலைக்கு அஞ்சு மாசம் ஆறு மாசம் கழிச்சு சம்பளம் தர்றாங்களேன்னு மக்கள் ரொம்ப கவலைப்படுறாங்க. கவலைப்படாதீங்க, கைச்சின்னம் தான் ஜெயிக்கும். ராகுல் காந்தி தான் பிரதமர் ஆவார். அதனால இந்த வேலைக்கு வந்து எந்த ஆபத்தும் வராது. ஏன்னா இது காங்கிரஸ் ஆட்சியில அன்னை சோனியா காந்தி கொண்டு வந்த திட்டம், கரெக்டா? நம்ம இருக்க வரைக்கும் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் வேலை வச்சோம். பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வேலை காட்டுல சம்பளம் கொடுத்தோமா இல்லையா? உங்களுக்கெல்லாம் தெரியாது, அவங்களுக்கெல்லாம் தான் தெரியும். கொடுத்தமே இல்லை. எங்க வாங்கினீங்க சம்பளம்? காங்கிரஸ் இருக்க வரைக்கும் வேலை காட்டுல வாங்கணும். இப்ப அந்த நிலைமை இருக்கா? நான் அன்னைக்கு புண்ணத்துக்கு நூறு நாள் வேலை காட்டுக்கு வந்திருந்தேன். நான் அன்னைக்கு உங்கள்கிட்ட சொன்னேன், அஞ்சு ரூபா ஒதுக்குறதுக்கு பதிலாக முக்கால் ரூபா ஒதுக்குறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி வேலையை காலி பண்ணிடுவாங்க. இன்னைக்கு அந்த நிலைமை தான் இருக்கு. அது மாறணும்னா கை சின்னம் மேல வரணும். நானூறு ரூபாயாக ஊதியம் உயர்த்தப்படும் சொல்லியிருக்கோம். அதே போல விலைவாசி, உப்பு எவ்வளவுக்கு விற்கிது? உப்பு பாக்கெட் இருபது ரூபாய்க்கு விற்கிதா? சிலிண்டர் ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்கிதா? சிப்ப அரிசி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிதா? அம்மாயி பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க. அம்மாயி சொல்லுங்க, அடுத்து நான் தான் கேட்க போறேன். பவுனு பவுனு ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. எல்லா ஊர்லயும் புலம்புறாங்க, தாலி மூக்குத்தியோட வாங்க முடியலங்க. இந்த நிலைமை மாறணும்னா நீங்க மத்திய அரசாங்கத்தை மாத்தி பிரதம மோடிக்கு பதிலாக ராகுல் காந்தி பிரதமர் ஆகணும். இல்லைன்னா பவுன் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்க ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால. அதனால நீங்க ஒரே இதாக யோசிங்க. அதே மாதிரி நம்ம முதலமைச்சர் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க. நூறு பேர் இருக்கிறோம்னா தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சு பேர் வாங்கிடணும். அஞ்சு பேர் ஆறு பேருக்கு தான் வர வரல. தொண்ணூத்தி அஞ்சு பேருக்கு மாசம் ஏழாயிரம் ரூபாய் பணம் அக்கௌண்ட்ல வந்துதான் இல்லையா? அதை யோசிக்கணுமா வேண்டாமா? ஓட்டு போடுறப்ப பேச மாட்டேங்கிறீங்க. ஆ யோசிச்சு நீங்க கை சின்னத்துக்கு போடுங்க. அதே மாதிரி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா நம்ம நூத்தி நாற்பது பள்ளிகளை மேம்படுத்தியிருக்கோம். நூறு பள்ளிக்கூடத்துல நான் ஸ்மார்ட் கிளாஸ் போட்டிருக்கேன். அதெல்லாம் பணக்கார பிள்ளைங்க பசங்க படிக்கிற பள்ளிக்கூடத்துல தான் இருக்கும். அந்த வாய்ப்பு வசதியும் நம்ம ஊர்ல நம்ம பிள்ளைங்க பசங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறோம். யாரு புண்ண ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கீங்க? கை தூக்குங்க.
எல்லாம் இந்த பக்கம் இருக்கு. இங்க எல்லாம் எந்த ஊருக்கு போனாலும் நாலு பிள்ளைங்க பசங்க இருக்குதாக்கா எங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கீங்களா ஸ்மார்ட் கிளாஸ் திறக்குன்னு அவ்வளவு சிறப்பான பணி நம்ம செஞ்சிருக்கோம். vijayabaskar அண்ணன் மாதிரி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் பண்ணல. vijayabaskar அண்ணன் மாதிரி அந்த ஊழலுக்கு பயந்துக்கிட்டு மோடிக்கு பயந்துக்கிட்டு நம்ம இவ்வளவு சொல்றோமே விலைவாசி ஏறிடுச்சு மோடி மோசம் சொல்ல சொல்லுங்க vijayabaskar அண்ணன். அடுத்த நாள் தூக்கி கொண்டு ஜெயில் வச்சிருவாங்க. அடுத்து எட்டு வருஷத்துக்கு வெளியிலேயே வர முடியாது. அவ்வளவு பெரிய ஊழல். அதனால ஊழல் பண்றவங்களாம் வாயை பத்திரமா ஒழுங்கு மரியாதையை வச்சிருக்கணும், பொய் பேசக்கூடாது. அதனால வந்து நீங்க யோசிச்சு கைச்சின்னத்துக்கு போடுங்க. நம்ம ஒன்றும் ஊழல் பண்றது கிடையாது. உங்களுக்கு தெரியும், எனக்கு குடும்பம் கிடையாது, தொழில் கிடையாது. நம்ம எம்பி பதவி இருந்தாலும் இல்லாட்டி முழு நேரம் மக்கள் பணியில தான் இருக்கிறோம். இவங்கள மாதிரி இந்த ஊழல் பண்றது ஓடி ஒளிஞ்சிக்கிற பழக்கம்லாம் நமக்கு கிடையாது. நீங்க அதனால கை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. அவங்க சொல்ற பொய்யெல்லாம் நம்பாதீங்க.
Taste Daily. Taste the Daily.